எட்டு நாட்களுக்குள் நம் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தருவாள் சமயப்புற தாயி பச்சை பட்டினி விரதம் இருக்கும் சமயபுர மாரியம்மன் நம் வேண்டுதல்களை நிறைவேற்ற இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்தாலே போதும் நம் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் வணக்கம் நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க சக்தி பீடங்களில் ரொம்பவே முக்கியமாக கருதப்படும் இந்த சமயபுர மாரியம்மன் கோவிலில் அம்மன் மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை இருபத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பச்சை பட்டினி விரதம் இருப்பது அப்படிங்கிறது இந்த மாரியம்மனுக்கே உரிய தனி சிறப்பாகவே பார்க்கப்படுது இந்த பச்சை பட்டினி விரதம் அப்படிங்கிறது மார்ச் மாதம் பத்தாம் தேதி துவங்கி ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் இருபத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பச்சை பட்டினி விரதம் இருக்கப் போகும் சமயபுரம் மாரியம்மனுக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவறாமல் செய்தோனா நம்ம நினைத்தது அனைத்துமே நிறைவேறும் நம் வேண்டுதல்கள் அது எதுவாக இருந்தாலும் இருபத்தி எட்டு நாட்களுக்குள் நிச்சயமாக நூறு சதவீதம் நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை அப்படி நம்ம என்ன விஷயம் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம் வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம் சமயபுர மாரியம்மனை வணங்கினோனா நம் சங்கடங்கள் எல்லாமே போகும் கஷ்டங்கள் அனைத்தையுமே தீத்து வைப்பால் அன்னை அப்படிங்கிறது உண்மை ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள அத்தனை மாரியம்மன் கோவில்களுக்கும் தலைமை பீடமானது தான் இந்த சமயபுரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சக்தி தலங்களில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது இந்த தலம் சமயபுரம் மாரியம்மன் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு எல்லா மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த இருபத்தி எட்டு நாட்கள் அதாவது அம்மன் விரதம் இருக்கும் இந்த பச்சை பட்டினி விரதம் இருக்கும் அந்த இருபத்தி எட்டு நாட்கள் வந்துட்டு போவாங்க அப்படிங்கிறது உண்மை மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை பக்தர்களுக்காக தன்னை நாடி வரும் பக்தர்களுக்காக அம்மனே இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது அப்படிங்கிறது இந்த கோவிலோட தனி சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு இந்த இருபத்தெட்டு நாட்களிலும் இந்த கோவிலில் அம்மனுக்கு அப்படிங்கிறது பார்த்தோம்னா தளிகை என்னன்னு பார்த்தோம்னா நெய்வேத்தியம் கிடையவே கிடையாது துள்ளு மாவும் நீர்மோர் கரும்பு பானகம் அது மட்டுமல்ல இளநீர் மட்டுமே நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது சக்தி தலங்களில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அம்மனுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு அது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் மூலவரை இருப்பது போல் மூலவர் இருப்பது போல இந்த கோவிலில் சுதையிலான சுயம்பு வடிவமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டை செய்து இந்த மகா மாரியம்மன் அருள் பாலிப்பது அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாகவே பார்க்கப்படுது அம்மனின் சுயம்பு திருமேனியில் நவக்கிரக ஆதிக்கத்தை உள்ளடக்கி நவக்கிரகங்களை நவ சர்பங்களாக திருமேனியில் தரித்து அருள் பாலிப்பதால் அம்மனை தரிசனம் செய்வதன் மூலம் நவக்கிரக தோஷமும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம் அது மட்டுமல்ல தட்சன் யாகத்துக்கு சென்ற தாட்சாயினியை தூக்கி சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடியபோது அம்மனோட திருக்கண் இந்த பகுதியில் விழுந்ததினால இத்தலத்திற்கு கண்ணனூர் அப்படிங்கிற பெயரும் இருந்து வந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மிகவும் தொன்மையான உற்சவ அம்மனின் திருமேனியல் ஆயிரம் கண்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை இந்த தலத்தின் பெருமையை இது ரொம்பவே விலக்கி காட்டுது இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த இருபத்தி எட்டு நாட்கள் பக்தர்களுக்காக அம்மனே விரதம் இருக்கும் இந்த அற்புத விரத நாட்களில் நம்ம வேண்டுதல்கள் எதுவாக இருக்குமோ அந்த வேண்டுதலை அம்பாளை நினைத்து வீட்டிலேயே சமயபுரம் அம்மன் ஃபோட்டோ இருந்ததுன்னா அந்த அம்மனுக்கு முன்பாக ஒரு தீபம் ஏற்றி ஒரு மஞ்சள் துணியான ஒரு சதுர வடிவில் ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கொண்டு அதில் ஒரு ஒரு ரூபாய் நாணயம் அந்த நாணயத்தை அந்த மஞ்சள் துணியில் வைத்து நம்ம வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலோ அதை நினைத்து என் வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுங்க தாயே அப்படின்னு மனசார நம்பிக்கையோட வேண்டி அந்த முடிச்சை முடித்து வைத்து அந்த வேண்டுதல்களை அந்த முடிச்சை அம்மனின் திருப்பாதத்தில் வைத்து இருபத்தி எட்டு நாட்களும் தீப தூப ஆராதனை அந்த முடிச்சிற்கும் காட்டி அம்மனை மனதார வேண்டிக்கொண்டு தினமுமே அம்மனுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் அதாவது அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறதுனால துள்ளு மாவு நீர்மோர் பானகம் இளநீர் இந்த மாதிரி வகைகளை கொண்ட நைவேத்தியத்தை மறக்காமல் இருபத்தி எட்டு நாட்களும் வைத்து நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக இருபத்தெட்டு நாட்களுக்குள் நம் வேண்டுதல்கள் எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பால் அம்பாள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு பிரார்த்தனையும் வீண் போனதாக சரித்திரமே கிடையாது நம் வேண்டுதல்களை நிறைவேற்றித்தர அம்மனிடம் மன்றாடி கேட்டுக்கொள்ளலாம் அம்பாலோட ஆசிர்வாதம் நம் அனைவருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வேண்டுதலை வைக்கலாம் அது ஸ்ரீ ரங்கநாதரின் தங்கை இந்த சமயபுர மாரியம்மன் அப்படிங்கிறது உண்மை அண்ணன் ஸ்ரீ ரங்கநாதரை போன்றே சுதையினாலான சுயம்பு வடிவமாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் சமயபுர மாரியம்மனை தினமுமே இருபத்தி எட்டு நாட்களும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து கொள்ளலாம் இந்த உலகத்தின் நன்மைக்காகவும் இந்த கோவிலில் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு நோய்கள் அது மட்டுமல்ல தீ வினைகள் அணுகாது அப்படிங்கிறதுனாலும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலும் ஆண்டுதோறும் மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை அம்மனே பக்தர்களுக்காக இந்த இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாகவே பார்க்கப்படுது தேவர்களை இம் சித்த மகிஷாசுரனை புரட்டாசி மாதம் ஒன்பது நாட்கள் தவமிருந்து வதம் செய்தார் அப்படிங்கிறது அன்னை ஆதிபராசக்தி வதம் செய்தார் அப்படிங்கிறது உண்மை மகிஷாசுரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன் கோபம் தணியவும் சோழ வளநாட்டில் தலைநகர் திருச்சிக்கு நேர் வடக்கே காவிரி வடைக்கரையில் வேம்பு காட்டில் கௌமாரி அப்படின்னு பெயர் பூண்டு சிவப்பு நிறம் கொண்டு மஞ்சள் ஆடை தரித்து உடல் முழுவதுமே வாசனை புஷ்பங்களால் மலை போல் குவித்து ஒன்னா நோன்பிருந்து பல ஆண்டு காலம் தவம் செய்து அதன் பயனாக சாந்த சர்வ சர்வரக்ஷகியாக மாரியம்மன் அப்படிங்கிற பெயரில் அருள் பாலிக்கும் அன்னையை இருபத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வேண்டிக்கொள்ளலாம் நம் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தருவார் அன்னை அப்படிங்கிற நம்பிக்கையோடு வேண்டு நம் பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறும் அன்னை செவி சாய்ப்பால் என்ற நம்பிக்கையோடு இந்த வேண்டுதலை வைக்கலாம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும் மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்